நான் வந்து திருப்பூர்மாவட்டம் பல்லடத்துலேருந்து நந்தவனம்பாளையம்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து வரேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை வந்து பார்க்கும்போது திருமூர்த்தி மலைங்கிற ஒரு ஹில் ஸ்டேஷன் அந்த சுற்றி பார்க்க டூரிஸ்ட் பிளேஸ் கேள்விப்பட்டேங்க. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் 4 பேர் சேர்ந்து வந்திருந்தோங்க. அது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜாலியாகவும் டேஸில் வந்து 2 நாள் ட்ரிப் மாதிரி செலக்ட் பண்ணி இங்கே வந்து இருக்கலாமேன்னு சொல்லி வந்தேங்க. வந்ததில் அமராவதி ஹில்ஸ்,
ஃபால்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலும் இருக்குது.
ஃபால்ஸ் இருக்குங்க. ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் போய் ஸ்விம்மிங் பூல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. வந்தால் ஃபேமிலியோட வந்தாலுமே என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. சேஃப்டியாகவும் இருக்கு, என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்கு. கொஞ்சம் வந்தால் மேக்ஸிமம் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் சார்ஜஸ் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கு.
ஓரளவுக்கு
அது நல்லாவும் இருக்கு. ஆனால் என்ன, ஃபேமிலியோட வந்தாலும் ஒரு லஞ்ச் டைம் அந்த மாதிரி வந்தோம்னா வந்து ஃபேமிலியை என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லாவும் வசதியாகவும் இருக்குங்க. இங்கே கொஞ்சம் ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்வாயன்மெண்ட் மட்டும் கொஞ்சம் நீட்டாக மட்டும் போதுங்க. மற்றபடி நல்லா இருக்கு. பாத்ரூம் பார்த்தீங்கன்னாலும் ஓகே தான். பட் அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து அவங்களே பண்ணாங்கன்னா நீட்டாக நல்லா தாங்க இருக்கும். மற்றபடி எல்லாமே பிடிச்ச மாதிரியும் வரவங்களுக்கு நல்லா சேஃப்டி பர்பஸில் நல்லாவே எல்லாமே நல்லா பண்ணி தராங்க. தண்ணியும் கூட நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. குளிக்கிறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க.
சாட்டர்டே வாரத்தில் ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுவாங்க.
பார்க்குறதுக்கு க்ளீன் பண்ணிடுவாங்களாமா சாட்டர்டே மட்டும். மற்றபடி நல்லா நீட்டாக தண்ணியெல்லாம் நீட்டாக தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த என்வாயன்மெண்ட் பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப thanks.